வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக VST Mitsubishi Shakti mini tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கனுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிக்கும் நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவி நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கொள்ள நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா VST தயார் பண்ண Mitsubishi Shakti VT 224 வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க வண்டி. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2017ங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 22 HP உள்ள வண்டி தாங்க இது. ஒரு ஓனர்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனர் தாங்க இது. வண்டி பார்த்தீங்கன்னா ஆர்டினரி ஸ்டேரிங் தான், பவர் ஸ்டேரிங் இல்லைங்க. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 40% இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு 70% இருக்குதுங்க. பட்டன் எல்லாமே நல்லா தான் இருக்குதுங்க. டிராக்டர் மற்றும் VST தயாரிப்பான 20 பிளேட் Rotavator தாங்க கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க பார்ட்டி. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வண்டி Rotavator சேர்த்தி 2,50,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. நீங்கள் அவரை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கொள்ளாங்க. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நான் டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவியிலும் மினி டிராக்டர், JCB, கலப்பை, டிராக்டர், டெய்லர் எதாக இருந்தாலும் நம்ம சேனலில் போட்டு விற்பனையை பண்ணி கொடுத்துரும் நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.